உலகெங்கும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கு என்னுடைய வணக்கங்கள். சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் தலைவராம் வள்ளுவரை தொழுது செயலராம் பாவேந்தரை வணங்கி இன்றைய நிகழ்வுக்குள் செல்கிறோம். இன்றைய நிகழ்விலே வரவேற்புரையாற்றிய திருவாளர் தமிழ் மாமணி திரு நீலகண்ட தமிழன் ஐயா அவர்களுக்கும், திருக்குறள் தொண்டர் திருமதி சிவகாமி சண்முகசுந்தரம் அவர்களுக்கும், தமிழ் பணிச்செம்மல் தக்கோலம் ஜலநாதன் ஐயா அவர்களுக்கும், சீர்மிகு ஆசிரியை திருமதி பவானி அம்மையார் அவர்களுக்கும் என்னுடைய வணக்கங்களை உரித்தாக்கி கொண்டு இன்றைய கவியரங்க தலைப்பிற்குள் நுழைகிறேன். பாரதியுடன் ஒரு நடைப்பயணம் என்ற தலைப்பிலே ஒரு 5-6 நாட்கள் என்னுடைய கருத்துரையை இங்கே சமர்ப்பிக்கலாம் என்று நினைக்கிறேன். பாரதியுடன் ஒரு நடைப்பயணத்திலே இன்றைக்கு முதல் பயணமாக அவனுடைய வாழ்க்கை பயணத்திலே சிலவற்றை நாம் காணலாம். பாரதி ஒரு பெருங்கவிஞன், பாரதி ஒரு மெய்ஞானி, அவன் ஒரு நவீன சித்தன், அவன் சிறந்த எழுத்தாளன், தேசிய கவி, விடுதலை கவி, முற்போக்கு சிந்தனையுள்ளவன், கட்டுரையாளன், சிறுகதையாளன் என இதழாளன் என பல்வேறு வழிகளிலே அவன் பயணப்பட்டிருக்கிறான் இந்த இலக்கிய உலகிலே. அதிலே இன்றைக்கு அவனுடைய தொடக்க கால வாழ்க்கையை பற்றி சில கருத்துக்களை நாம் இங்கே நோக்க இருக்கிறோம். பாரதியை பற்றி கூறும் பொழுது அவன் ஒரு ஏழ்மையாளன், கிழிந்த கோட்டுக்கு சொந்தக்காரன் என்றெல்லாம் கூட பிதற்றுபவர்கள் இருக்கிறார்கள். 1882 எட்டயபுரத்திலே அவன் பிறந்த பொழுது அவன் ஒரு பெரும் செல்வந்தனுக்கு மகனாகத்தான் பிறந்தான். இவருடைய அப்பா பேரு சின்னசாமி ஐயர், அம்மா லக்ஷ்மி அம்மா அப்படிங்கிறது நமக்கு தெரியும். லக்ஷ்மி அம்மாவுடைய ஊர் தான் எட்டயபுரம். அப்ப இவருடைய பூர்வீகம் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது சீவலப்பேரியில அங்கே சுப்பையா அவங்களுடைய தாத்தா, அதுக்கப்புறம் சின்னசாமி ஐயரெல்லாம் அங்கதான் இருந்தாங்க. இங்க லக்ஷ்மி அம்மாவை கல்யாணம் பண்ணி கொண்ட அந்த இடத்துலதான் எட்டயபுரம். அங்கே அவருடைய தாய் மாமன் சாம்பசிவன் இவர்கள் எல்லாம் இருக்காங்க. அந்த வீட்டுல தான் பாரதியார் பிறந்திருக்காரு. அதை தான் நாம பாரதியார் பிறந்த இல்லமாக, எட்டயபுரம் நினைவிடமாக எல்லாம் நாம பார்க்கிறோம். பாரதியாருடைய அப்பா நல்ல நிலையில தான் இருந்தார். இப்ப எட்டயபுரத்துல இருக்கக்கூடிய அந்த சமஸ்தானத்துல எல்லாம் அவர் போய் அடிக்கடி கலந்து கொள்வதுமாக, அந்த நேரங்கள்ல பாரதியார் சிறு வயதா இருக்கும் பொழுது அவரையும் அங்க கூட்டிட்டு போவார்.
பாரதியாருடைய அப்பாவுக்கு ஒரு வஉசியை போல ஒரு சுதேசி தொழிற்சாலை ஒன்றை ஏற்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு பெரிய அவா. அந்த பஞ்சு தொழிற்சாலை, அதாவது ஆடைகள் நெய்யக்கூடிய, பருத்தி நெய்யக்கூடிய அந்த ஆலைகளை அவர் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இடங்கள்ல அவர் கொஞ்சம் கடன் பட்டு மிக பெரியதாக அந்த ஒரு தொழிலகத்தை அவர் அமைக்கிறார். அந்த மாதிரி இருக்கும் பொழுது அதுல அவருக்கு தொய்வு அதாவது அந்த பண முடக்கம் ஏற்படுகிறது. பண முடக்கம் ஏற்பட்டதன் காரணமாக கொஞ்சம் அங்கங்க கடன் வாங்குறார். அந்த கடன் வாங்கியதன் காரணமாக அதை நடத்த முடியாம போயிடுது அவருக்கு. இப்ப கடன் சுமை அதிகமாகிடுது. அதனால அவருடைய அப்பா வந்து வறுமை நிலைக்கு தள்ளப்படுகிறார். வீட்டையே அவங்க வந்து பின்னால ஒரு நிலையில அடமானம் வைக்கக்கூடிய ஒரு நிலைக்கு உண்டாகிடுது. அப்படிதான் அவருடைய தொடக்க இளமை பருவத்துல ஒரு செல்வ மகனாக பிறந்திருக்கிறார். ஆனால் சுதேசி எண்ணம் கொண்ட அவருடைய அப்பாவினுடைய அந்த செயல்களினால பலவீனம் அடைந்துதான் அவர்கள் ஏழ்மை நிலைக்கு தள்ளப்பட்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கிறோம். 5 வயதிலேயே அவருடைய அம்மா இறந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் ஓரிரு ஆண்டுகள்ல வள்ளியம்மை அப்படிங்கிறவங்கள அவருடைய அப்பா திருமணம் செய்து கொள்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கிறோம். இதுல எட்டயபுர சமஸ்தானத்துக்கு போயிட்டு வரக்கூடிய அந்த காலகட்டங்கள்ல பாரதியாரும் உடன் போகிறார் அவங்க அப்பாவோட. அந்த இளம் வயதிலேயே அவங்க அப்பா வந்து இவர் அறிவியலையும் கணக்கையும் படிக்க சொன்னா இவருக்கு அதன் மேல நாட்டம் இல்லை. ஆனா இலக்கியத்தின் மேலதான் நாட்டம் இருந்தது. ஏன் அப்படின்னா அந்த சமஸ்தானத்துல நிறைய புலவர்கள் உட்கார்ந்து கொண்டு அந்த எட்டயபுரிய மன்னனோட பொழுதுபோக்காக இலக்கியங்களை தான் அவங்க வாதிப்பாங்க. அதுல இந்த சிற்றிலக்கிய வகைகள், தூது வகைகள், இப்படியெல்லாம் இவர்கள் எல்லாம் கவிதைகள் எழுதி அந்த மன்னனை மகிழ்விப்பதாக நாம காண்கிறோம். அப்ப இதையெல்லாம் பாக்குறாங்க. சில நேரங்கள்ல அந்த புலவர்களுக்குள்ள ஒரு அடியை கொடுத்து, ஒரு வரியை கொடுத்து அந்த வரியை வந்து சிறப்பாக அப்படிங்கிற மாதிரி வெண்பாக்களோ ஆசப்பாக்களோ பாடணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் அங்க போட்டி நடக்குது. அதுலேயும் பாரதியார் பங்கெடுத்து கொள்ளக்கூடிய ஒரு திறன் மிகுந்தவராக காணப்படுறார். இடையில இடையில அவர் நிறைய பேசும் பொழுது முதல் முதலாக அவரையெல்லாம் நீ ஒன்னும் தெரியும், கொஞ்சம் அமைதியாயிரு அப்படின்னு சொல்லி அடக்கி வச்ச புலவர்கள் எல்லாம் இருக்கிறாங்க. அவருடைய திறமையை பாராட்டி ரொம்ப கவிப்புண்ணியம் வேகத்தையும் அவருடைய இயைபு நடையில இருக்கக்கூடிய அந்த அழகையும் பாராட்டி அந்த மன்னன் அவருக்கு பாரதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பட்டத்தை கொடுக்கிறார். இளம் வயதிலேயே 11 வயதிலேயே அவருக்கு பாரதி அப்படிங்கிற ஒரு பெயர் நிலைத்து விட்டது. அந்த பெயரின் காரணமாக பலருக்கு அங்க இருக்கக்கூடிய புலவர்களுக்கெல்லாம் கொஞ்சம் பொறாமையா இருக்கிறது. அதுல அந்த எட்டயபுரத்து அவையில இருக்கக்கூடிய காந்திமதிநாதன் என்ற ஒரு புலவருக்கு இந்த சின்ன பையன் பாரதி மேல ரொம்ப ஒரு பொறாமை அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால அவர் என்ன செய்வாரு, சில நேரங்கள்ல ஒரு வரியை கொடுத்து இந்த வரியை வச்சு நீ பாட முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாரு. அதுல பாரதியை மட்டம் தட்டுற மாதிரி பாரதி சின்ன பயல் அப்படிங்கிற ஒரு பாடலை பாடு அப்படின்னு எல்லாம் சொல்லியிருக்காரு. அப்பொழுதும் பாரதி பாடி இருக்கிறாரு. அது என்ன பாடல்னா, ஆண்டில் இளையவன் என்றந்தோ அகந்தையினால் ஈண்டிங்கிகழ்ந்ததென்னை ஏளனம் செய் மாண்பற்ற காரிருள் போலுள்ளத்தான் காந்திமதிநாதனை பார் அதி சின்ன பயல் அப்படின்னு பாடுறார். அதாவது என்னை இளையவன்னு நினைச்சு நீங்க பாடியிருக்கீங்களே, இந்த மாதிரி காரிருள் கருப்பு மனத்தை போன்ற பொறாமையுடைய குணத்தை இருக்கக்கூடிய காந்திமதிநாதனை பார் அதி சின்ன பயல் என்ற ஒரு வரியில அதை முடிக்கிற மாதிரி காந்திமதி நாதனை பாரதி சின்ன பையல்னு தான் பாடணும். அப்ப அது பிரிச்சு அந்த அழகா அப்படி ஒரு பாடுற பாடின உடனே மற்றவர்கள் எல்லாம் கை தட்டுறாங்க. ஆனா காந்திமதிநாதனுடைய முகத்தை பார்க்கும் பொழுது அவருடைய முகம் வந்து அப்படியே தொய்வடைஞ்சு போயிடுது. ஏன்னா ஏளனமாக இவன் பாடிய அந்த வரிகள் அவருடைய மனதை தாக்குது. என்ன இருந்தாலும் அவர் வயதுல மூத்தவர், ஒரு புலவர் இல்லையா? அதை நோக்குகிறான் பாரதி. பார்த்த உடனே பாரதிக்கு மனசுக்கு இன்னும் கொஞ்சம் கஷ்டமா போயிடுது. நாம் அவசரப்பட்டுட்டு தவறாக அவரை குத்தி காட்டுற மாதிரி பாடிட்டோம், நம்முடைய புலமையால இது தவறு இல்லையா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு மீண்டும் ஒரு கவிதையை அங்கே படிக்கிறான். ஆண்டில் இளையவன் என்றந்தோ அருமையினால் ஈண்டு இன்றென்னை நீ ஏந்தினாய் மாண்புற்ற காராது போல் உள்ளத்தான் காந்திமதி நாதனுக்கு பாரதி சின்னப்பயல் அப்படின்னு சொல்றார். அதாவது என்னை இளையவன் அப்படின்னு நினைச்ச அருமையினால நீ இந்த இடத்துல என்னை பெருமையா கூப்பிட்டு சொன்ன, காராது போல காதா கார்மழையை போன்ற உள்ளம் இருக்கக்கூடிய காந்திமதி நாதனுக்கு பாரதி சின்னப்பயல் அப்படின்னு பாராட்டுறாங்க. அப்ப மற்றவர்கள் எல்லாம் அவனை பாராட்டுகிறார்கள். அப்படி இளம் வயதிலேயே பாரதி தன்னுடைய திறனை அந்த எட்டயபுரம் சமூகத்துக்கு வெளிக்காட்டி இருக்கிறான். அப்புறம் அவருடைய ஒரு 15வது வயதுல 13வது வயதுல 1882 அவர் பிறந்தாருக்காருன்னா 97ல அவருக்கு திருமணம் நடக்குது. செல்லம்மாள் அப்படிங்கிறவங்களோட திருமணம் நடக்குது. செல்லம்மாள் எந்த ஊருன்னா தென்காசி பக்கத்துல இருக்கக்கூடிய கடையம் அப்படிங்கிற ஒரு கிராமத்துல இருந்து அந்த மணமகள் வந்திருக்காங்க. கல்யாணம் ஆயிருக்கு. இவங்க ரெண்டு பேரும் அப்படி இருக்கும் பொழுது அந்த ஊருக்கெல்லாம் கூட இவர் கடையத்துக்கெல்லாம் கூட இவர் போகிறாரு. அங்க இருக்கக்கூடிய கோயில்கள் நித்திய கல்யாணி போன்ற கோயில்களுக்கெல்லாம் போய் வரக்கூடிய ஒரு பழக்கம் எல்லாம் இருக்குது. அப்ப அது மாதிரி இருக்கும் பொழுது அந்த நேரத்துல இந்த கடன் வாங்கி இருந்த அவங்க அப்பாவினுடைய அந்த தொழிலகம் வந்து முடங்கி போகுது. அதுக்கு பணத்தை ஈடுகட்ட முடியல, ரொம்ப வருத்தமா இருக்குது. அதுக்குண்டான உதிரி பாகங்கள் கிடைக்கல, பஞ்சு பொருள்கள்லாம் கிடைக்கல. அதனால அவங்க அப்பா வந்து மனது ரொம்ப நொந்து போய் 15 வயதிலேயே அவருடைய அப்பா இறந்து விடுகிறார்.
இப்ப இறந்து விடும் பொழுது ரொம்ப கடன் சுமை அதிகமாக போய்விடுகிறது அந்த இடத்துல. இப்ப எட்டயபுரத்து மன்னன் கூட பாரதி நீ அப்பா இருக்கும் பொழுதுதான் வந்த, இப்பவும் நீங்க இங்க வரலாம் அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க. ஓரிரு நாட்கள் போறாரு. ஆனாலும் அதுக்குள்ள அவங்க அத்தை, காசியில இருக்கக்கூடிய அத்தை குப்பம்மாள், கிருஷ்ணன் சிவன் அப்படின்னு அவங்க மாமா, அத்தை வீட்டுக்காரர், அவங்க வர்றாங்க. வந்துட்டு இந்த கடன் சுமையெல்லாம் அந்த அடமான அந்த வீட்டை வந்து அப்படியே அடமானம் வச்சு வித்து இது பண்ணிட்டு அதுக்கெல்லாம் கட்டிட்டு போயிடுறாங்க. அப்ப அந்த அடமானம் வைத்த அந்த பத்திரத்துல எழுதியிருக்காங்க இது மாதிரி, பாரதியாரனுடைய தந்தையாருடைய அந்த ஈமக்கிரியை செலவுகளுக்காகவும் பாரதியை படிக்க வைப்பதற்காகவும் இந்த வீடு அடமானத்திற்கு வைக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற அடமான பத்திரம் எல்லாம் ஆவண காப்பகத்துல இன்னைக்கும் இருக்கு. இப்படி வச்சுட்டு நீங்க என்னோட வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு காசிக்கு பாரதியாரை அவருடைய அத்தையும் அத்தையினுடைய கணவரும் கூட்டி சென்று விடுகிறார்கள். அங்க போகும்போதுதான் பாரதிக்கு மேலும் ஒரு திருப்பம் காத்திருக்கு. அங்கே அவர் படிக்கக்கூடிய பள்ளிகள், அங்க பல்கலைக்கழகத்துல சில காலங்கள் படிக்கிறார். அப்பொழுது இந்த வங்காளி இளைஞர்களுடைய தொடர்பு, பொதுவாகவே மொழிப்பற்று மிக்கவர்களாக நம்ம அந்த வங்காளி இளைஞர்களை பார்க்கிறோம். அப்ப அவர்களோட சேர்ந்து அந்த வங்க மொழி, வடமொழி, இந்தி எல்லாத்தையும் படிச்சுக்கிறாரு. அறிவில் மிகுந்தவராக இருக்கிறாரு. அப்ப மாநகரமாக அங்க இருக்கக்கூடிய அந்த காலகட்டங்கள்ல, அதாவது காசி அந்த நிறைய புலவர்கள் அங்க இருக்கக்கூடிய காரணகட்டத்தினாலையும் அந்த டெல்லிக்கு அருகில் இருக்கக்கூடியதுனாலையும் அங்க வந்து வெளிநாட்டு இலக்கியவாதிகள், அதாவது ஷெல்லி, மில்டன் போன்றவர்களுடைய நூல்களை எல்லாம் அவருக்கு படிக்கிறதுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்குது. அதனால அதன் மீது தாக்கம் கொண்டு நிறைய கவிதைகள் எழுதக்கூடியதாகவும் இருக்கிறார். நிறைய முற்போக்கு சிந்தனைகள் தான் அங்க அந்த இடத்துல அவருக்கு தோன்றி இருக்கு காசியில. அப்ப என்ன பண்றாரு, அந்த வாலிபர்களை போல, அதற்கு முன்னால் இவர் ஒரு பிராமண சமூகத்தை சார்ந்தவர்கள் குடுமி வைத்துக் கொண்டிருப்பார்கள் இல்லையா, அந்த குடுமி வைத்துக் கொண்டிருப்பது, பஞ்சகச்சம் கட்டி கொண்டிருப்பது, இப்படிப்பட்ட செயல்கள் எல்லாம் அவரிடம் இருந்தன. ரெண்டாவது, அவங்க அந்த சந்தியாவந்தனம் என்ற சில அனுஷ்டானங்களை எல்லாம் செய்வாங்க. சாப்பிடும் பொழுது கூட அந்த நீரை வந்து அவங்க சுத்தி பண்ணிட்டு புரோட்சணம் பண்ணிட்டு சாப்பிடக்கூடிய நிலைமைகள் எல்லாம் அவங்களுடைய பழக்க வழக்கங்கள்ல இருந்தது. ஆனா இதையெல்லாம் அங்க போன அப்புறம் விட்டு ஒழிச்சிட்டார். அவருடைய எண்ணங்கள் மேலை நாட்டு கவிஞர்களுடைய அந்த முற்போக்கு சிந்தனைகளோட ஒட்டி போயிருந்தது. வங்காளி இளைஞர்களை போல தன்னுடைய ஒப்பனை செய்து கொண்டார். குடுமையெல்லாம் எடுத்துட்டார். அந்த மேல இருக்கக்கூடிய கோட்டு போடுறது அந்த மாதிரியான செயல்கள் எல்லாம் அவரிடம் காணப்பட்டது. அப்போ அத்தையும் மாமாவும் காசியில இருக்கிறவங்க ஒரு பஜனை மடத்துல அவங்க வச்சு நடத்துறவங்க. அங்க நிறைய அந்த பிராமண சமூகத்தை சார்ந்தவர்கள் எல்லாம் வருவாங்க இல்லையா. அப்ப அது இவருடைய நடவடிக்கையும் போக்கும் கொஞ்சம் வித்தியாசமா இருந்தது. அப்ப அத்தையினுடைய கணவர் இவரோட உட்காந்து சாப்பிடுறதையே அவர் மறுத்துட்டார்.
எங்கடா உன் பூணூல் அப்படின்னு சொன்னா அது எங்க போச்சோ அப்படின்னு சொல்லுவாராம். அது மாதிரி எந்த ஒரு பழக்கமும் செய்யாம, அனுஷ்டானங்கள் செய்யாம அவர் வந்து மற்றவர்களை போல நடந்து கொண்டது அந்த பிராமண சமூகத்துல இதுவாக இருந்த அவங்க மாமாவுக்கு பிடிக்கல. அதனால இவர் பக்கத்திலேயே உட்கார்ந்து சாப்பிடுறதையே அவர் வந்து தவிர்த்துறாரு. அப்புறம் கொஞ்ச நாள் போனதுக்கு அப்புறம் இவருடைய அறிவு, ஆங்கில அறிவு, வடமொழி அறிவு, நிறைய மேலை நாட்டு அறிஞர்களுடைய அறிவு, இவர் எழுதக்கூடிய அந்த கவிதைகள், அப்புறம் தர்க்கங்கள்ல இவர் பேசக்கூடிய திறன், இதையெல்லாம் பார்த்துட்டு ஒரு முறை பாரதியார் சாப்பிடும் பொழுது அவரு கிருஷ்ணன் சிவன் சொல்றாராம், உனக்கு எதுக்குடா பூணூல், நாங்க தாண்டா வேடதாரிகளாக இருக்கிறோம், நீ தாண்டா உண்மையானவன் அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு பூணூலும் வேணாம் குடுமியும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஒப்புக்கொண்டதாக சில இடங்கள்ல நம்ம பார்க்கிறோம். இப்படி ஒரு சிறப்பு மிக்கவராக அந்த இடத்துல முற்போக்கு சிந்தனை உள்ளவராக அவர் அந்த காசி தான் அவரை மாத்தி இருக்கு. இன்னொன்னு, காசிக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய டெல்லியில அப்போ அந்த அரியணை அங்க ஆட்சி நடத்துவதற்காக ஜார்ஜ் மன்னன் பதவி ஏத்துக்கிறார். அப்ப மன்னர்கள் அங்க மாறும் பொழுது என்ன ஆகுதுன்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்த சமஸ்தானங்கள்ல இருக்கக்கூடிய அத்துணை மன்னர்களையும் குறுநில மன்னர்களையெல்லாம் டெல்லிக்கு அழைத்து ஒரு தர்பார் வைக்கிறார், ஒரு விருந்து வைக்கிறார் அந்த இடத்துல. அப்ப அந்த விருந்துக்காக எட்டயபுரத்து மன்னன் டெல்லிக்கு போயிட்டு காசிக்கு வந்துட்டு வர்றாரு. அப்ப காசியில வரும்பொழுது இவங்க அத்தை வீட்டுல எல்லாம் இருக்கும் பொழுது பாரதியாருடைய அறிவு திறமையை பார்த்துட்டு நிறைய பேசுறாரு இல்லையா, பேசும் பொழுது வெளி செய்திகளை எல்லாம் வெளிநாட்டு செய்திகளை எல்லாம் சொல்லும் பொழுது இவருடைய அறிவு கூர்மையை பார்த்துட்டு அவர் என்ன செய்யறாரு, பாரதி நீ இங்க இருக்க வேண்டாம், வந்துறேன் எட்டயபுரத்துக்கு அரண்மனையிலேயே உனக்கு ஒரு வேலை போட்டு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு இவரை உடனே அழைத்து வந்ததாக நம்ம பார்க்கிறோம். இப்ப பாரதி எட்டயபுரத்துக்கு வரும் பொழுது எனக்கு என்ன வேலை கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது, நீங்க தினமும் சீக்கிரம் வந்துடணும், நிறைய புத்தக செய்தித்தாள்கள்லாம் எனக்கு வாசிச்சு காமிக்கணும், நானே படிச்சுக்கிட்டு தான் இருப்பேன் இது நாள் வரையிலும், இப்ப நீங்க அதை படிங்க மத்தவங்க எல்லாம் கேட்கலாம் அப்படின்னு. அப்புறம் அப்படின்னு கேட்டாரு. அதுக்கப்புறம் நேரம் இருந்தா புத்தகங்கள் எடுத்து படிங்க அப்படின்னு சொன்னாரு. அதுக்கப்புறமும் நேரம் இருந்தா அப்படின்னும் பொழுது அங்க இருக்கக்கூடிய புலவர்களோட விவாதிங்க, அதுதான் உங்களுக்கு வேலை, நீங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுட்டு போயிருக்காரு. அதன்படி பாரதியார் அங்க போறாரு. போயிட்டு எட்டயபுரத்து மன்னன் கூட நாளும் போயிட்டு காலையில அந்த செய்தித்தாள்கள் வாசிப்பது, புத்தகங்கள் வாசிப்பது, இப்படி தர்க்கம் பண்ணக்கூடிய செயல்கள்ல இருக்காரு. ஆனா பாரதிக்கு அவருடைய மனம் என்ன சொல்லுதோ அதுதான். அத மற்றவர்களுக்காக பணிஞ்சு போகக்கூடிய எண்ணமோ, அதை தனக்கு தவறு என்று பட்டால் அதை ஆமாம் என்று ஏற்று இல்லவே இல்லை எந்த ஒரு சூழ்நிலையிலையும். அப்படி இருக்கும் பொழுது இவர் என்ன பண்றாரு, அவருக்கு செய்தித்தாள்கள் வாசிச்சு காமிக்கும் பொழுது சில தர்க்கங்கள் நடைபெறுகிறது. அப்போ வந்து இவர் ஏத்துக்கவே முடியல, மன்னன் சொல்றதுக்கு ஆமா தான் போட்டாகணும் அப்படிங்கிற ஒரு சூழல் வர்றது அவருக்கு பிடிக்காமலே இருக்குது. இப்படி இருந்துட்டு இருக்கும் பொழுது ஒரு நாள் என்ன செய்யறாரு, திண்ணைகள்ல உட்காந்து எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப என்ன அப்படின்னா, மன்னர்கள் வீதி வழியாக ஊர்வலமாக வரும்பொழுது, அவர் வரும்பொழுது என்ன ஆகும்னா, ஒரு ஊது கொம்புல எடுத்து ஊன்னு ஊதுவாங்களாம். ஊதுனா மன்னர் வராரு, அப்ப மக்கள்லாம் எழுந்து நிக்கணுமா, அங்க உட்கார்ந்து இருக்க கூடாதாம். அப்ப அந்த மாதிரி அந்த எட்டயபுரத்து மன்னன் வரக்கூடிய அந்த வழியில ஒரு திண்ணையில எல்லாரும் என்ன செய்யறாங்க, உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க. அந்த ஊதுகொம்பு சத்தம் கேட்ட உடனே மற்றவர்கள் எல்லாம் எழுந்து நிக்கிறாங்க. ஆனா பாரதியாருக்கு எழுந்து நிக்கணும்னே இல்லை, இது என்ன ஒரு மூடத்தனமான ஒரு பழக்கம் அப்படின்னு சொல்லிட்டு, அது வந்து ஒரு மூடத்தனமான ஊர்வலம் இது அப்படின்னு சொல்லி, முட்டாள்தனமான ஊர்வலம் அப்படின்னு எல்லாம் கூட சொல்றாராம். அதை கேட்டுக்கிட்டு இருந்தவங்க நான் அப்புறம் எழுந்து நிக்கிறார். அப்ப அங்க கேட்டுக்கிட்டு இருந்தவங்க சும்மா இருப்பாங்களா? அதை கொண்டு போய் அரண்மனையில மன்னர்கிட்ட சொல்லிடுறாங்க. சொல்லும் பொழுது அவருக்கும் இவருக்கும் பிடிவாதமான காரர், நம்ம எதை சொன்னாலும் ஒத்து போக மாட்டேங்கிறாரு, இனிமே வேலைக்கு வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லிடுறாரு. பாரதிக்கு அதுல ஈடுபாடே இல்லை, அதனால வெளியே வர்றது ரொம்ப சிறப்புங்கிற எண்ணத்துல வர்றாரு. அன்றைக்கு இரவே என்னாகுதான், அந்த அந்த பகுதியில, எட்டயபுரத்து பகுதியில ஒரு வீடு தீப்பிடிச்சு எரியுது. இவருக்கு வந்து வேலையை விட்டுட்டு அவர் போக சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு மன்னர் சொன்னதாகவும், இனிமே அவன் நாளையிலேருந்து வர வேண்டாம் அவர் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதாகவும் மற்றவர்கள்கிட்ட செய்தி போகுது. அப்ப இந்த வீடு தீப்பிடிச்சு எரியும் பொழுது இரவு நேரங்கள்ல அங்க எல்லாருமே போய் கூடி அந்த வீட்டை அணைக்கிறாங்க, பாக்குறாங்க. அப்ப அதுல ஒருத்தர் சொல்றாரு, இந்த கோள் மூட்டுறதே மனிதர்களுக்கு பழக்கமாக இருக்கு இல்லையா? அப்ப அந்த மாதிரி அவர் என்ன சொல்றாரு, இதை போய் அங்க சொன்னவங்க மறுபடியும் அவர் என்ன சொல்றாருன்னு வந்து இவர்கிட்டையும் சொல்றாங்க. இவரு உங்களை வந்து வேலையை விட்டு நீக்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் பொழுது அதுக்கு பாரதி சிலேடையாக என்ன சொல்றாராம், அன்றைக்கு இலங்கையிலே ராவணன் என்ற அந்த மன்னன் என்ன செஞ்சான், கவிக்கு இடைஞ்சல் கொடுத்தான், இலங்கை தீப்பற்றி எரிந்தது. இங்கேயும் இந்த மன்னன் கவிக்கு இடைஞ்சல் கொடுத்தான், அதனாலதான் தீப்பிடிச்சு எரியுது அப்படின்னு சொல்லிட்டு சிலேடையாக அதை எளிமையாக எடுத்துக்கொண்டு சிரிச்சுட்டே போயிட்டாரு அப்படிம்பாங்க. அப்ப பாருங்க, அதுல கூட ஒரு ஒரு அழகு பாருங்க. அங்கே ஒரு கவிக்கு இடைஞ்சல் கொடுத்ததுனால இலங்கை தீப்பற்றி எரிந்தது, இங்கேயும் ஒரு கவிக்கு இடைஞ்சல் கொடுத்ததுனால தீப்பற்றி எரிகிறது அப்படிங்கிறார். கவி என்பதற்கு குரங்கு அப்படிங்கிற ஒரு பொருளும் இருக்கு. அங்கே அனுமாருக்கு தீவாக்கு வால் வச்சதுனால அவர் அனுமார் எல்லா பக்கமும் தீ வச்சாரு அப்படிங்கிற பொருள்களை எல்லாம் நம்ம பார்க்கிறோம். அது மட்டும் இல்ல, அவருக்கு அந்த சமஸ்தானத்துல வேலை செய்ய பிடிக்காதனால சில நேரங்கள்ல அவர் ஒரு கவிதைகள் எழுதி வீட்டுல வச்சிருப்பாராம். அது என்னன்னு பாருங்களேன். நித்தம் நித்தம் துயின்று புத்தி இல்லாமல் புல்லருடன் போக்கி அத்தமித்தவுடன் விழும் பணத்தை பெற்று மண்ணை கல்லை தொழுவதற்கோ யான் பிறந்தேன் அப்படின்னு எழுதி வச்சிருக்கிறார். அதாவது அங்க மன்னன் கிட்ட போய் ஒண்ணு படிச்சுட்டு அவர் சொல்றதுக்கு ஆமான்னு போட்டுக்கிட்டு புத்தி இல்லாதவங்களோட எல்லாம் சேர்ந்துக்கிட்டு அவர் கொடுத்த காசை வாங்கிட்டு வர்றதுக்காக நான் பிறந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் அவர் மனதில் ஏற்பட்டிருக்கு. அந்த மாதிரியான கவிதைகளை அவர் எழுதியிருக்கிறார். இதை பார்த்த உடனே அந்த சாம்பசிவன் அவங்க மாமா இருக்கார் இல்லையா, அந்த பேப்பரை எல்லாம் கிழிச்சு தூக்கி போட்டாராம். இது மாதிரி நிறைய கவிதைகள் கிழிச்சு போடப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். இந்த பாடலினுடைய தாக்கம் தான் எனக்கு பின்னாளில் அந்த பாரதியினுடைய அந்த எழுச்சியான பாடலுக்கு விதையூட்டியதோ அப்படின்னு கூட தோணும். இப்ப பாருங்க, நித்தம் நித்தம் துயின்று புத்தி இல்லா புல்லருடன் போக்கி அத்தமித்தவுடன் விழும் பணத்தை மண்ணை கல்லை தொழுவதற்கோ யான் பிறந்தேன் அப்படிங்கிற அதே கருத்துகள் போல தேடி சோறு நிதம் தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி வாடி துன்பமிக உழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நரை கூடி கிழப்பருவம் எய்தி கொடுங்கூற்றுக்கு இரையென பின் மாயும் வேடிக்கை மனிதரை போல நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ என்று பராசக்தியிடம் அவன் வந்து அந்த மாதிரியான ஒரு வேண்டுதலை கேட்கிறான். அப்படின்னும் பொழுது இந்த எண்ணம் அவருக்கு அந்த இளமையிலேயே அந்த எட்டயபுரத்திலேயே சும்மா இருக்கிறத பிடிக்கவே இல்லை. அவருக்கு ஏதோ ஒரு கதை எழுதுறோம், பாட்டு எழுதுறோம், சும்மா போறோம், சாப்பிட்றோம், தினம் இருக்கிறோம் அப்படிங்கிற எண்ணமே அவருக்கு அதுல பிடிக்காமல் போகிறது. அவருடைய சுய சரிதை அப்படிங்கிற ஒரு அந்த கவிதை தொகுப்புல கூட எழுதியிருப்பார் அந்த காவியத்துல. உலகெல்லாம் ஓர் பெரும் கனவு அகுது உண்டி உறங்கு இடர் செய்து கலக மானிட பூச்சிகள் வாழ்க்கைக்கு ஓர் கனவாக கனவாகிறது அப்படிங்கிறார். நாமுடைய பிறப்பே ஒரு கனவுங்கிறார். இந்த பெரும் உலகத்துல நாம பிறந்தது ஒரு கனவு. இந்த கனவுல என்ன கனவா? வெறும் உண்டுதல் உறங்குதல், அதாவது உண்டு உறங்கி இடர் செய்து எதிர்க்கும் கலக மானிட பூச்சிகளின் வாழ்க்கை, இது ஒரு கனவு அப்படிங்கிற. கனவுக்குள்ள கனவு, இது ஒரு பெரிய கனவா? தினம் சாப்பிட்றோம், தூங்குறோம், ஏதோ ஒண்ணு பண்றோம், பேசுறோம், இது ஒரு கனவு. இந்த மாதிரியான ஒரு கனவை அவர் விரும்பவில்லை. ஏதாவது எழுச்சியாக செய்ய வேண்டும் என்பதுதான் பாரதி படைத்த அந்த கனவாக நம்ம பார்க்கிறோம். இப்படி எட்டயபுரத்துல அந்த மன்னனோட பகைத்து கொண்டு அவர் வெளியே வந்து விடுகிறார். அப்படி வரும்பொழுது அங்கே இதுக்கு மதுரைக்கு வர்றார். தமிழாசிரியராக பணியாற்றுவதற்காக சில காலம் மதுரையில அவர் பணியாற்றுகிறார். எத்தனை காலம் அப்படின்னு சொன்னா 32 ஆண்டுகள் ஒரே பள்ளியில பணியாற்றிய ஆசிரியர் பெருமக்களுக்கு கூட ஒரு பெரிய சிலை வச்சிருக்காங்களா, பெருமையா பாராட்டுறாங்களா? திரும்பி போனா மறந்து போயிடக்கூடிய இந்த உலகத்துல பாரதி என்ற அந்த பெருங்கவிஞன் 100 நாட்கள் தான் அந்த சேதுபதி உயர்நிலை பள்ளியில மதுரையில அவர் வந்து பணியாற்றி இருக்கிறாரு. அவருக்கு சிலை வச்சிருக்காங்க. இன்னைக்கும் நாம் அதை வந்து பெருமையா சொல்றோம். அப்படி அவர் அந்த பள்ளியில பணியாற்றி கொண்டிருக்கும் பொழுது அங்க கூட சில கவிதைகள் எழுதுறார். மூடத்தனத்தினுடைய நவரத்ன மாலை அப்படிங்கிற கவிதைகள்லாம் எழுதியிருக்கிறாரு அப்படின்னு எல்லாம் நம்ம பார்க்கிறோம். அப்பவே அவருக்கு அந்த முற்போக்கு சிந்தனைகள், இந்த மூடத்தனத்தை அறுக்கக்கூடிய அந்த எண்ணங்கள் எல்லாம் அவருக்கு இருந்திருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் நாம பார்க்கிறோம். அந்த காலகட்டங்கள்ல மதுரையில அவர் இருக்கும் பொழுது சுதேசமித்திரனுடைய ஆசிரியர் ஜி சுப்பிரமணியம் அப்படிங்கிறவர் அங்க வந்து பேசுவதற்காக வருகிறார். அப்ப அந்த காலத்துல என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னா, இந்தியாவின் திரிசூலங்கள் அப்படின்னு சொல்லுவாங்களாம். யார? இந்த விபுன் சந்திரபாலா அவர்களும் பாலகங்காதர திலகரையும் லாலா லஜபதி ராயும் இந்தியாவின் திரிசூலங்கள் அப்படின்பாங்க. அதே மாதிரி தமிழ்நாட்டின் திரிசூலங்களாக வஉசியையும் பாரதியாரையும் சுப்பிரமணிய சிவாவையும் சொல்லுவாங்க. இவங்கெல்லாம் ஒரே காலகட்டம் மட்டும் இல்ல, ஒரே மாதிரியான எண்ணங்கள் நிறைந்தவர்கள், நண்பர்களாக விளங்கியவர்கள். இலக்கிய துறையிலையும் சரி, எழுச்சி துறையிலையும் சரி, அரசியல்லையும் சரி, விடுதலை மூட நம்பிக்கைகள் அறுக்கக்கூடிய சிந்தனைகளையும் இவர்கள் எல்லாம் ஒரே சிந்தனை கொண்டவர்களாக இருந்திருக்கக்கூடிய அந்த காரணத்தினால தமிழகத்தினுடைய திரிசூலங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த 3 பேரையும் சொல்லுவாங்களாம். அந்த காலகட்டங்கள்ல இந்த ஜி சுப்பிரமணியர் அப்படிங்கிறவர் வந்து மதுரைக்கு வந்து ஒரு கூட்டம் போட்டு ஏதோ பேசுவதற்காக வராரு. அந்த சொற்பொழிவை இவர் கேட்க போகிறாரு. அப்ப மற்றவர்கள் எல்லாம் பாரதியாரை பற்றி அவருக்கு அறிமுகம் செய்து வைக்கிறார்கள். இவர் ரொம்ப நல்லா கவிதை எழுதக்கூடியவர், இப்படிப்பட்டவர் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் இவருடைய பெருமைகளை எல்லாம் அவங்க சொல்லும் பொழுது, ஏன்னா இவருக்கு ஆங்கிலத்திலும் புலமை உண்டு, இந்தியிலும் புலமை உண்டு, வடமொழியிலும் உண்டு, வங்க மொழியிலும் உண்டு, காசிலையும் படிச்சுட்டு வந்தாரு. அதனால பன்மொழி புலவனாக, ஒரு அறிஞனாக இவர் இருந்திருக்கிறாரு, உலக ஞானம் பெற்றவராக இருக்கிறாரு அப்படின்னு எல்லாம் இவரை வந்து மிக பெருமையாக சொல்றாங்க. அப்படி சொல்லும் பொழுது ஜி சுப்பிரமணிய ஐயர் அதனுடைய தலைவரா இருக்கிறார் இல்லையா, இதழாசிரியராக. அவர் வந்து நீங்க என்னோட சென்னைக்கு வந்துருங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. அப்போ சரி வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போறார். அங்க சென்னையில இருந்து தன்னுடைய இதழ் பணிகளை இவர் வந்து அங்க தொடங்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கிறோம். இன்னும் கூட இந்த இளம் வயதிலேயே இவருக்கு அந்த மூடத்தனத்தை எதிர்க்கக்கூடிய அந்த பிராமண சமூகத்திலேயே இருந்தாலும் கூட அவர்களுடைய செயல்கள் அவருக்கு பிடிக்கல, அவர்களுடைய சில சடங்குகள் அவருக்கு பிடிக்கல. அதை வந்து அவர் எதிர்க்கக்கூடிய ஒரு சூழலை தான் நம்ம பார்க்கிறோம். தன்னுடைய மனைவியை கடையம் அப்படிங்கிற அந்த ஊர்ல விட்டுட்டு தான் அவர் காசிக்கு போறார் படிக்கிறதுக்காக அப்படின்னு பாக்குறோம்.
அந்த ஊர் மாமியாருடைய ஊருக்கு போகும் பொழுது கூட என்ன செய்வாராம், அங்கேயும் வந்து ஒரு பிராமணனாக அவர்களுடைய சடங்கை அதாவது அந்த சம்பிரதாயங்களை பின்பற்றக்கூடியவராக அவர் இருந்ததே இல்லை. அப்ப அவருடைய உடம்புல அந்த பூணூல் இல்லை. சாப்பிடும் பொழுது அவங்க சட்டை அணிய மாட்டாங்க, அந்த பூணூல் வெளிப்பட்டிருக்கும். அவங்க சாப்பிடுற முறைகள்லையும் சில சம்பிரதாயங்கள் இருக்கும். சந்தியா மாத்தியா அப்படின்னு சொல்லிட்டெல்லாம் காலையிலையும் மாலையிலையும் அவங்க அந்த தொழுது செய்யக்கூடிய செயல்கள் எல்லாம் எதுவும் இவர் செய்யறதும் இல்லை. இப்படியெல்லாம் இருக்கும் பொழுது அங்க இருக்கக்கூடியவங்க எல்லாம் என்ன சொல்றாங்க செல்லம்மா கிட்ட, செல்லம்மா அவனுக்கு சாப்பாடு போடாத, அவன் ஒரு பிராமணனே கிடையாது, அவனுக்கு சாதமே போடக்கூடாது நீ அப்படின்னு எல்லாம் அவரை ரொம்ப தொந்தரவுப்படுத்துறாங்க. உள்ளறையே விடாம கூட சில நேரங்கள்ல வச்சிருந்தாங்களாம். அப்ப செல்லம்மா என்ன பண்றாங்க, ஒரு 2-3 நாள் அவருக்கு சாதமே போடலை, சாப்பாடே போடலையே. அந்த நேரத்துல ரொம்ப பட்டினி கிடக்குறாரு பாரதியார். அப்பே அங்க ஒரு உழவன் இருக்கான். அந்த விவசாயி என்ன பண்றாரா, 3 நாள் ஆச்சு, 2 நாள் இருந்தா பரவாயில்ல, 3வது நாளும் சாப்பிடாம இருந்த இந்த உடம்பு என்னத்துக்காகும், நான் உங்களுக்கு சாதம் கொடுக்குறேன் நீங்க சாப்பிடுங்கன்னு சாப்பாடு கொண்டு வந்து கொடுத்தாராம். அதை சாப்பிட்ட உடனே 3 நாள் சாப்பிடாம இருந்து சாப்பிட்ட உடனே என்ன ஆகும், ஒரு மாதிரி வாந்தி வந்து தொந்தரவு பண்ணுச்சு அப்படிங்கிற சில செய்கைகளை எல்லாம் கூட நம்ம பார்க்கிறோம். அதனால இவர் ஒரு முற்போக்கு சிந்தனையுடன் கூடிய மெய்ஞானியாக திகழ்ந்திருக்கிறார். இது இவருடைய அடுத்ததாக சென்னைக்கு வந்த உடனே இவருடைய இதழ் பணி ஆரம்பிக்குது. அப்ப இதழாசிரியராக அவருடைய வேலைகள் என்ன, என்னென்ன இதழ்கள் எல்லாம் தொடங்கினாரு, எதுல எல்லாம் அவர் வேலை பார்த்தாரு, அப்ப அவருடைய சிந்தனைகள் எப்படி இருந்தது அப்படிங்கிறதையெல்லாம் நாம அடுத்ததாக தொடர்ந்து அடுத்த ஒரு கருத்தரங்குல நாம பார்க்கலாம். இப்படி மிக சிறப்பாக இளமையிலேயே அவருடைய எண்ணங்கள் அப்படிதான், யாருக்கும் வளைஞ்சு போகக்கூடாது, வளைஞ்சு போகிறதுன்னு இல்லை, அன்புக்கு அடிமைப்படுபவர். ஆனா அதே நேரத்துல மூடத்தனத்தை வேறறுத்தவர். அது எந்த தன்னுடைய சமூகமாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் அவர் அப்படிதான் நினைச்சார். ஆனா சில பேர் அவர் வேற வேறு பேர்ல ஒரு மாதிரியான கவிஞன் அப்படின்னு எல்லாம் கூட இன்னைக்கு சொல்றாங்க. ஆனா அப்படி கிடையாது. அவர் அந்த மூட பழக்கங்களை வேறறுத்த ஒரு கவிஞன். இளம் வயதிலேயே அவனுக்கு அதன் மேல ஒரு நாட்டம் இருந்தது, சமூகத்தின் மேல ஒரு நாட்டம் இருந்தது. ஒரு சிறந்த அறிஞனாக அவன் பாரதி விளங்கி இருக்கிறான் அவனுடைய தொடக்க காலங்களிலேயே அப்படிங்கிறது இந்த பயணம் 1 என்ற இந்த கருத்திலிருந்து நாம் தெரிந்து கொள்கிறோம். அடுத்த பயணம் 2 அவன் என்னவாகிறான் என்பதை அடுத்து தொடர்ந்து பார்க்கலாம். இவ்வளவு நேரம் எனக்கு பேசுவதற்கு வாய்ப்பளித்த சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவிற்கு என்னுடைய நன்றி அறிதலையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி ஐயா. நன்றி அம்மா. நன்றி ஐயா.